உகந்தமலை, இங்கே தாந்தா, மண்டூர், யாழ்ப்பாணம், நல்லூர். கடவுளை காண இயலாது, கடவுள் கல்லா போய்க்காரு. கருணை இருந்தால் கிடை. காளி வருவாவு, சுடலை செத்த சவத்தை தோளில் போட்டுட்டு வந்து நிற்பாவா.
ஆஹா.
செத்த பெருமாள் தாக்குறோம் தானே சவத்தை நிற்பாவா.
ம்.
நிற்கிற நேரம் நம்ம கும்பிட்டு மண்டாடி போகலாம்.
போகலாமா?
அப்படி சீயண்டு துப்புனம். இங்கே வெள்ளி முள் இருக்கு இந்த காட்டில்.
அது சொல்கிறவங்கள வெள்ளி முள்ளுண்டா என்ன அது?
ஓ, வெள்ளை நிறத்தில் கொச்சை கொச்சையாக காய்ச்சி கிடக்கும் இந்த இது.
ஆஹா.
அதை நம்ம ஒன்றையாவது முறித்து நம்ம சேப்பலில் வச்சு வீட்டையால் கொண்டு போகக்கூடாது.
ஆஹா.
போனால் நம்மளோட
ஆஹா.
காண வரும், எடுக்க மாட்டேன், திருப்பி நமக்கு கிடைக்க மாட்டாது.
அப்போ ஏதாச்சும் ஒவ்வொரு ஒரு அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கும்.
ஓ, கூடிய பாகம் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, அதுக்கிடையில் உள்ளாக்கள் எல்லாம் மாறும்.
யாழ்ப்பாணம். ஓகே, எல்லாரும் வந்து வெளிக்கூட்டாச்சு. அதாவது இறுதியாக வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஸ்வீட்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து வேண்டிட்டு, நூல்கள், அப்புறம் வந்து அவங்க அந்த வேல்கள், அப்படி சிலைகள் அப்படி சொல்லி எல்லாமே வந்து வேண்ட போகிறோம். ஸோ அதுக்குள்ளே தான் எல்லாமே அடங்க போகுது. என்னென்ன வேண்ட போகிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டினியூ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து எந்த அளவுக்கு இங்கே விலை குறைச்சி வேண்டலாம், சீசன் டைமில் எந்த அளவுக்கு விலை போகும், நார்மலாக மற்ற நேரங்களில் என்ன விலை போகும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களையும் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட பாதுகாப்பை வந்து உடைமைகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து கொடுக்குறாங்க. மூணா பக்கம் எங்களோட பைக்கை வந்து சுற்றி வச்சுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுதான் பாதுகாப்பு. பலிக்கூடுவோமே. ஓகே, கதிர்காம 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 கதிர்காம. ஓகே, நிறைய பேர் காலையிலே எந்திரிச்சு மலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா நேற்று நாங்கள் மலைக்கு போகும்போது அப்படி தான் போயிருந்தோம். அதாவது ஏலியாக போகணுன்னு சொன்னால் வந்துட்டு மலை ஏறுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைம் போகணும்னு சொன்னால் ஆட்கள் நெருக்கமாயிரும். அதோடு சேர்த்து வந்து என்ன சொல்கிறது, வெயில் ஏறும்னு சொன்னால் நடக்கிறதும் கஷ்டம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், நாங்கள் நேற்று மலைக்கு போகும்போது போனப்போ வந்து ஆட்கள் குறைய கொஞ்சம் வேகமாக போயிட்டோம். வரும்போது ஆட்கள் கூடினதுனால வந்து வந்து சேர்றது கொஞ்சம் கடினமாக போயிட்டது. பட் இருந்தாலும் சட சட சடன்னு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வேகமாக வந்து சேர்ந்தோம். எங்கே ஒருத்தர் போகிறீங்க? டே சண்டை பிடிக்கிறே. சுற்றி பார்க்குறப்பெல்லாம் வந்துட்டு எங்கே அந்த டென்ட்டை வந்து மூடி மூடியெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ வெளியில் போயிட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் எல்லாரும் இங்கே உடைமைகளை வந்து பாதுகாத்துக் கொள்வாங்க. அந்த பணப்பை, மொபைல் ஃபோன், அந்த சாரி இதுகெல்லாம் வந்துட்டு ஃபோன்லாம் வந்து கையோடு வந்து கொண்டு போயிடுவாங்க. மற்ற அந்த பேக் உடுப்புகள் அதுகளை மட்டும் வந்து வச்சு மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. என்ன சொன்னால் பாதுகாப்பு வந்து நம்பிக்கையில் தான் ஒரு பாதுகாப்பாக விட்டுட்டு போகிறோம். ஆனால் பணப்பையெல்லாம் வந்து விட்டுட்டு போனோம்னு சொன்னால் அது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது சொல்ல தெரியாது. ஸோ அதனால் பணப்பை, மொபைல் இதெல்லாம் வந்து கையோட வந்து கொண்டு போயிடுவோம். ரோஹ்ரா எங்கடா ஒரு என்னன்னா ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னால் லாஸ்ட்டாக அம்மனை வந்து வழிபட்டுட்டு போகவோம். மாரி அம்மன், காளி அம்மன்.
அரோரா.
அரோஹரா அரோஹரா சாமி.
அந்த காலத்தில் இருந்திருக்கு.
நீங்கள் சொல்கிறது எந்த காலத்தில் நடந்தது?
இது மிச்சங்காலம் 60 ஆண்டுக்கு முதல்
60 ஆண்டுக்கு முதல்ல வந்து நீங்கள் வரும்போது இங்கே என்னென்னலாம் இருந்துச்சு?
எல்லாம் இருந்துச்சு.
ம்
அதில் கூழ் தண்ணி இருந்த அதை உடைச்சி இப்போ வியார கட்டியிருக்காங்க.
ம் கூழ் தண்ணியா?
ஓ, கூழ் தண்ணி நாங்கள்லாம் குடிச்சிருக்கோம்.
ஆஹா, கூழ் தண்ணி சொன்னால் நிலத்துலேருந்து வர்ற தண்ணியா?
இல்லை இல்லை இல்லை, அது கூழ் பண்ணி கரண்டில் கூழ்
ஆ
கூழ் கட்டி போட்டு அனுப்புவாங்க.
பண்ணி ஓ அதை உடைச்சி
ஆ அது
அப்படி சொன்னா தானே விளங்கும்.
வியாரையை கட்டிட்டாங்க.
ஆஹா
வியாரையை கட்டி போட்டு இனி அங்கால ஒரு வியாரை, பெரிய வியாரை முருகன் கோயிலுக்கு பின்னால்.
ஆஹா ஆ
காட்டுங்க தம்பி, எங்க நல்லா இருக்கா?
மற்றது ஏழுமலை, ஏழுமலையிலையும் வேலை மறைச்சி
ஆ ஆ விகாரம் கட்டிட்டாங்க.
வியாரை புத்து
இப்போ இந்த பன்சலைகள் கட்டப்பட்டது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எல்லாம் ஒரு 15-20 வருஷத்துக்குள்ளதான் இதெல்லாம் கட்டுப்பட்டது.
கிட்டத்துல செஞ்சதுதான்
இந்த அதாவது சூரமலை இலக்கிய விகாரைகள், ஏழுமலை இலக்கிய விகாரைகள்லாம்
ஓ, மற்ற உகந்தையிலையும் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான்.
ஓ, வள்ளியம்மன் கோயில் மலையில் முருகன் கோயில் கீழே கட்டி இப்போ நான் ஒரு 10 வருஷமாக இப்போ உகந்தை போகலை.
ஆ ஆ ம் ஆஹா
இங்கே வாரேன். இங்கே வந்து வள்ளியம்மன் கோயிலில் கூட்டுற இரவையில் எனக்கு ஒரு 500 ரூபா சம்பளம் கிடைக்கும்.
ஆஹா அப்படி கிடைக்கும்.
அது போக்குள்ளே தருவாங்க.
ம்
இனி எங்களோட ஊர் சங்கமகண்டி, அங்கேயும் பிள்ளையார் கோயில் இருக்கி, அங்கே உடைச்சி கட்டுறாங்க, பெரிய கோபுரம் கட்டுப்பாடு.
சங்கமன்கண்டி. ஆ யா, சங்கமன் கண்டி பிள்ளையாரை வந்து தெரியும் எல்லா பலி பிள்ளையார் ஒன்று.
ஓ, பலி பிள்ளையார் இங்கே ரோட்டில் உள்ளுக்கு ஸ்கூலுக்கு பக்கத்தால்.
யாரு பெருசா?
ஓ, பெரிய
ஆனால் பலி பிள்ளையார் தான் எல்லா அப்புறம் வந்து நின்று இறங்கி கும்பிட்டுட்டு போவாங்களே என்ன?
ஓ
இது வந்து அவருக்கு சொந்தமான இடம்.
ஓ, இது அவர் இந்த கோயில் சொந்தமான கோயில்
சங்கமன் கண்டியா?
ஓ, இது சங்கமம்,
இல்லை, இந்த கோயில் உங்களுக்கு சொந்தம்.
ஆ
இது சொந்தமான பூமி அவருட்டு
ஓ சரி, சசி குருக்கள், அது அப்பா, அவங்க எல்லாரும்
ஆஹா ஆ ம் ம்
அவங்க ஆளுக தான் அதில் பேர
இந்த கோயில் அந்த கோயில் அந்த கோயில் அதில் இருக்க 3 கோயிலும் சொந்தப்பட்டது.
பேர
ஆ ஓகே.
அதுதான் அரசாங்கத்துக்கு வார வருமானத்தில் அரசாங்கத்துக்கும் போகிற.
மருமகன் எல்லாம் இருக்காங்க.
போகிறது என்ன?
ஓ
ரைட் ரைட் ஓகே. அப்போ இந்த வள்ளியம்மன் கோயில் இங்கே மற்ற எல்லா கோயில்கள் ஓகே, அதெல்லாம் வந்துட்டு திரை திறக்காம தான் பூஜைகள் நடக்கும்.
அதெல்லாம் பிறவட்டு கோயிலுங்க.
ஓ மற்றது இந்த கோயில் வள்ளியம்மன் கோயில்,
ஓ,
ம் ம்
சிவன் கோயில், அதெல்லாம் தனிப்பட்ட கோயில். ஓ தனித்தனியாக அவங்களுக்கு பூசாரி மாட்டிருக்காங்க.
தனிப்பட்ட கோயில்கள். ம்
இது வந்து
சில கோயிலில் சிங்களாக்களும்
ம்
ஊருக்கு ஆளுங்களே இருக்கிறாங்க.
இருக்காங்க, சில கோயிலில் தமிழாக்களும் இருக்காங்க.
மகன்மாரு
தமிழாக்களும் இருக்காங்க.
ஓ
இது உண்மையான கதையா? அந்த புளிய மரத்துக்குள்ள வந்து வள்ளியை ஒளிச்சு வச்சு இருந்த இடம், அந்த குகை மாதிரி உள்ள இருக்கிறது.
வள்ளி வந்து ஒளிச்சிருந்த இடம். ஓ ஓ அந்த காலத்தில் நாங்களும் பிள்ளைகள் பிறந்திருக்க மாட்டோம்.
ஆஹா
அந்த காலத்தில் அவள் ஒழுக்கி இருந்து தான் பிறகு தெய்வானை
ஆ
அதான் முருகன் தேடிக்கிட்டு வராரு இங்கே.
அம்மாவை
ஆ
கல்யாணம் கட்டிக்கிட்டு கடைசியாக போகிறாரு.
போகிறாரு. அங்கே தெய்வானை அம்மாவை போய் ரெண்டாவது அதான் மூத்த பஞ்சாதி
ஆ ம்
நம்ம கல்யாணம் கட்டுற நாளையில் என்னென்ன கொண்டு போயிட்டு ஒரு பொண்ணுக்கு சேகரித்து கல்யாணம் கட்டினோமோ அது மாதிரி கொண்டுக்கிட்டு வந்து இங்கே சேகரித்து கொடுத்துட்டு தெரியாமல் ஓடிடுவார்.
ஆ
12க்கு
ஆ அப்படியா?
12க்கு அங்கே போயிடுவார்.
ஆ தெய்வானை கிட்ட.
12க்கு அங்கே போயிட்டு நல்ல மனுஷன் மாதிரி இருந்துக்குவார்.
ஆ
இங்கே வந்து போனால் தெரியாதுங்க அவர்.
ஆ அப்ப வள்ளியும் தெய்வானையும் கிட்ட வைக்கல, தள்ளி தள்ளி தான்
அது தள்ளி தள்ளி வச்சுட்டாங்க.
அதுதான் அடுத்தடுத்து இருக்கு, அடுத்து சண்டை வர
கிட்டே இருந்தால் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும் தானே, அதுக்காக அவ அங்கே வச்சாச்சு.
சக்காலத்தீங்க. ஆ அங்க வச்சாச்சு.
வார சண்டை.
ஓகே.
மற்றது பேடர்கள் சாமிக்கு முன்னுக்கு பேடர்கள் தான் வருவார்கள்.
ம் ஆ ஓகே. இங்கே வந்து வேடுவ வழிபாடு தான் இருந்தது. அதாவது வள்ளி வந்து வேடுவ குலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால.
ஓ அவங்க கூட ஓ மானுண்ட மான் தான் உண்டா ஓ அதான் மானுண்ட வள்ளி.
ரைட். அப்போ ம் ஆஹா ரைட். அப்போ வந்து நான் கேட்குறேன், இப்போ இவ்வளோ தமிழ் பகுதிகள் இருந்தும் முருகன் வந்து ஏன் இந்த இடத்துல வந்து இருக்கணும்?
அவர் உகந்த இடம்,
ஆஹா ம்
உகந்த மலை. இங்கே தாந்தா, மண்டூர், யாழ்ப்பாணம், நல்லூர், அப்படி அவர் உகந்த இடத்துகளில் வந்து உட்கார்ந்தவர்.
மண்டூர், நல்லூர். அப்போ ஏன் கதிர்காமம் மட்டும் மிக பிரபலியமாக வந்து பேசப்படுது?
அது வருஷத்தில் ஒரு முறை 15 நாளைக்கு திருவிழா.
ஆ ஆ ம்
இன்றைக்கு 4வது திருவிழா. நாங்கள் வந்தால் வருஷம் வருஷம் 15 திருவிழாவும் பார்த்து தீர்த்தம் ஆடிக்கொண்டு தான் எங்களோட ஊருக்கு போகிறோம்.
ம் போகிறது இப்போ
மறுபடியும் சித்திரைக்கு வந்தோம் நாங்கள். சித்திரைக்கு வந்து சித்திரை திருவிழா.
அரப்பு வைக்கிறது.
ஓ அரப்பு வச்சு தான் தண்ணி குளிக்கிற.
ஆஹா
முதியோர் நமக்கு அரப்பு வைப்பாங்க, வச்சு குளிச்சுட்டு
ம் இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா அந்த பாத யாத்திரைகள் வந்து போறீங்க நீங்க? நீங்க நடந்து வரதா இல்லை வாகன பஸ்ஸில் வர்றது?
பஸ்ஸில் வாரம்.
பாத யாத்திரை எப்பயாச்சும் வந்திருக்கீங்களா?
ஓ பாத யாத்திரை இப்போ அது ஒரு 25-30 வருஷம் வந்து பாத யாத்திரை வந்து கொண்டிருக்காங்க.
வந்து யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு,
கூடிய பாகம் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, அதுக்கிடையில் உள்ளாக்கள் எல்லாம் மாற.
அம்பாறை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களும் வந்து வந்து போவாங்க.
ஓ ஓ
இப்போ நீங்கள் தெரிஞ்சு உண்மையிலே இங்கே வந்து கடவுள் வந்து பிரயாணம் செய்கிறாரா? உண்மையில உங்களை கண்ணில் வந்து ஏதாச்சும் தென்பட்டுச்சா? அப்படி ஏதாச்சும்? எதுவுமே இல்லை.
கடவுளை காண இயலாது, கடவுள் கல்லாக போய்க்காரு.
ம்
கருணை இருந்தால் கிடைக்கும்.
ஆ அப்படி. இது வரைக்கும் எப்பாச்சும் நீங்கள் நேரில் பார்க்காட்டியும் பார்த்தவங்க யாராச்சும் இதை பற்றின விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? பாத யாத்திரை போயிட்டு வந்தவங்களா, அதை கண்டு இதை கண்டு அப்படி சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க?
காளி வருவாவு சுடலை அவ மாறி அம்மாள் எல்லாம் ஒன்று தானே.
ம் ம் ம்
அக்கா தங்கச்சி கலை மாறி நிற்கிற செத்த சவத்தை தோளில் போட்டுட்டு வந்து நிற்பாவான்.
ஆஹா
செத்த பெருமை தாக்குறோம் தானே சவத்தை நிற்பாவான்.
ம்
நிற்கிற நேரம் நம்ம கும்பிட்டு மண்டாடி போகலாம்.
போகலாமாண்ணே?
அப்படி சீயண்டு துப்புனம் மறைஞ்சிருவாகும்.
ஆ.
நமக்கு காய்ச்சல் வரும், வருத்தங்கள் வரும், துயரம் வரும்.
ம்.
இங்கே வெள்ளி முள் இருக்கு இந்த காட்டில்.
அது சொல்கிறவங்கள வெள்ளி முள்ளுண்டா என்ன அது?
ஓ, வெள்ளை நிறத்திலே கொச்சை கொச்சையாக காய்ச்சி கிடக்கும் இந்த இது.
ஆ.
அதை நம்ம ஒன்றையாவது முடித்து நம்ம சேப்பில் வச்சு வீட்டையல் கொண்டு போகக்கூடாது.
ஆஹா.
போனால் நம்மளோட பிள்ளை குட்டிகளுக்கு காய்ச்சல், வருத்தம், நகை களவு போகும், காண வரும், எடுக்க மாட்டேன், திருப்பி நமக்கு கிடைக்க மாட்டாது.
ஆஹா. ஆஹா. அப்போ ஏதாச்சும் ஒவ்வொரு ஒரு அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கும்.
ஓ,
அப்போ அந்த வெள்ளி முள்ளை வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், அழகா இருக்கிறது என்றதுனால தூக்கி வச்சிடக்கூடாது, எடுக்கவே கூடாது.
எடுக்கக்கூடாது. எனக்கு ஒரு யாழ்ப்பாணம் சாமி சொன்னார், சாமி நீங்கள் காட்டுகளுக்குள்ளே போனால் வெள்ளி முள் இருக்கி எடுத்துக்கிடுத்துன்னு சேப்பில் வச்சிடாத ஆசையில்.
ஆ. ம். ம்.
அது இனி உனக்கு தேவை என்றால் தெய்வத்திட்ட கேட்டு அது தந்தா ஒரு கொஞ்சத்தை கொண்டு போய் உங்களோட சாமி அறையில் கொண்டு போயின்னு நான் அது தொடையும் இல்லை, அது வேணாம்.
ம்.
விளாம்பழம் பழுக்குது, உழுகுது, உளுந்தா ஆனை விழுங்குது, விழுங்குனா கோது பேண்டுவிடும், கோதுக்குள்ளே எதுவும் இருக்காது.
ம். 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 ஆ.
அதெல்லாம் அது அப்படியே உறிஞ்சி சமைச்சு போயிடும்.
அப்படி அந்த மாயம் மாதிரி அப்படி நடந்துட்டு இருக்குது ஒரு விஷயம்.
ஓ, அதெல்லாம் சமைச்சு போயிடும். அதையும் கண்டிருக்கேன் அற்புதமான செயல்களை.
ஆஹா.
அது பத்தா பழத்தை திண்டு ஓடி போய் பண்ணிக்கண்டா காட்டில் பத்தா பழம் பழுத்து கிடக்கும்.
ஆ. பழுத்து கிடக்கு.
ஓ, அது நான் எடுத்து சாப்பிட்டுக்கேன்.
ஸோ ம். எடுத்து சாப்பிடுங்க. இப்போ கிட்டத்தட்ட இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எத்தனை நாட்கள் வந்து நிற்பீங்க?
நான் 15 நாளைக்கு நிற்போம் இந்த திருவிழா தீர்த்தத்தோட.
15 நாள் இங்கேயே நிற்பீங்க.
ஓ, அங்கங்கே மகள வீடு இருக்கீங்க.
உங்க மகள் இருக்கிறாங்க.
மகளிக்கா அவள் பெரராவில்.
பெரேரா டான்ஸ்லாம் பண்ணுறாங்க. உங்களோட பூர்வீகம் வந்தது, உங்களோட பூர்வீகம் அது.
ஓ, பூர்வீகம் என்ன இப்படிதான் சைவ சமயம்.
ம்.
நான் ஒரு எங்களோட மனுஷியாக்களெல்லாம் கிறிஸ்துவ.
ஆ.
நானும் நத்தார் வந்தால் 25ஆம் தேதி நத்தாருக்கு போவேன், கோயிலுக்கு போயிட்டு வருவேன்.
ஆ. ஆ.
வந்தால் எந்த சங்கமக்கண்டி அங்கே தான் பிறந்த.
உங்களோட சொந்த ஊர் எதுன்னு கேட்குறேன். சங்கமன்கண்டி. அப்போ இங்கே வந்து மகளெல்லாம் எப்படி இருக்காங்க?
அவங்க இங்கே வந்து அவர் கோயிலில் வேலையிற எங்களோட மச்சினன்.
ஆஹா. ஆஹா.
அதுலேருந்து இவங்க பள்ளியில் படித்தாப்புல கூடிக்கொண்டு ஓடி வந்த ஆட்கள் தான் இவங்க.
காதல் கல்யாணம்.
ஓ, இப்போ அவர் வெளியில் ஓ 8 வருஷம் அவர் போய்.
அவர் வெளியில் போயிட்டார். அப்போ இப்போ உங்கள்கிட்ட பேத்தி எல்லாம் வந்து சிங்களம் பேசுவாங்களா?
ஓ, இங்கே உள்ள ஆட்கள் சிங்களம், மற்றது விநாயகபுரம், திருக்கோயில், கோமாரி எல்லாம் தமிழ்.
எல்லா இடத்துலையும் உங்களோட பிள்ளைகளை பறந்துருக்காங்க.
ஓ, அக்கரைப்பத்து, கோலாவில், பனங்காடு எல்லா இடத்தையும்.
ஆ. அப்போ மட்டக்களப்பு, அம்பாறை எல்லா பக்கம் வந்து உங்களோட மக்கள்கள் பிரிஞ்சிருக்காங்க.
ஓ, எங்களோட பேத்தி மாதிரி இருக்காங்க.
பேத்தி மாதிரி.
அவங்க இப்போ ஓஎல் படிக்காங்க.
ம்.
அதில் எங்களோட ஒரு பேத்தி எல்லா ஊருக்கும் போய் மடல் எடுத்து கொண்டு வச்சிருக்காவு, இவ்வளவுக்கு வச்சிருக்காவு.
ம். ஆஹா. ம்.
நான் சொன்னேன், இந்த தங்க மடலில் ரெண்டு தாவனண்ட அதெல்லாம் அங்கே காட்டணுமா வந்து.
ம்.
இப்போ அவருக்கு 15,000 மாதம் கொடுக்காங்க. எங்களோட பக்கத்தால் சேமன் வண்டியில் வந்தவர் 15,000 கொடுக்காரு பள்ளிக்கு பஸ் காசு.
ம். ம்.
உதவிகள் செய்கிறாரு நல்லா.
இப்போ நீங்கள் மட்டும் தான் இங்கே வர்றதா, இல்லை உங்களோட சொந்த பந்தம் யார் கூட வந்து இங்கே?
எங்களோட மனுஷி வருவா ஒரு அவைக்கு பிறரா பார்க்க.
இப்போ எங்கே நிற்கிறாங்க?
அங்கே வீட்டு அடிக்காவும்.
மகள்கிட்ட விட்டு.
ஓ, சமைக்காங்க. ஏழுமலையை கொஞ்சம் பேர் போகிறாங்க.
ஆஹா.
எங்களோட ஊரில் இந்த டீச்சர் வந்தவன் அவங்க ஆட்டோவில் போகிறாங்க.
ஆஹா.
நான் சொன்னேன், நான் நடந்து வந்தாலும் வருவேன், நான் எப்போதும் போகிற வாரேன்.
மலைக்கு.
ஓ, அது நான் போய் கொள்வேன், நீங்கள் போங்கொண்டு நீ அவளும் வாங்கி எடுத்துகிட்டு தேங்காய் கைப்புறம் வாழை இலையும் பட்டி எடுத்துக்கொண்டு போகிறாங்க. போய் அவல் பிராட்டி வச்சுட்டு வரையாமண்டி.
அந்த சூரமலையிலேருந்து பார்த்தா அப்படி ஏழு மலை தெரியும் என்ன?
ஓ, எங்களை வீட்டை இருந்து பார்த்தாலும் ஏழு மலையில் லைட் பத்துறது தெரியும்.
தெரியும் என்ன?
ஆ,
சூரமலைன்னே அதுக்கு பேர் வந்துச்சு.
சூர சம்மாரம் அந்நேரம்
ஆஹா
சூரனும் சாமியும் சண்டை செய்கிற அதான் சூரம் போகிறேன் சொல்கிற.
ஆஹா. சூரன் போர் நடக்கிறது அந்த பகுதியில் தான்.
ஓ, அந்த சூரம் போர் நடக்கிற நேரம் அப்போ சாமியும் சூரனும் சண்டை செஞ்சு சூரன் சாமிக்கு வாகனமாகி.
ஆஹா. அப்ப அந்த கந்த எப்படி சொல்ற, அந்த முருகனுக்குரிய எந்த விரதம் வரும்போது, கந்த சஷ்டி விரதம் வரும்போது சூரன் போர் வந்து அங்கே நடக்கிறதா?
ஓ, கந்தடி விரதம், புள்ளையார் விரதம்.
சூரன் போர் அங்கே நடக்கிறதா?
ஓ, புள்ளையார் விரதம், கந்தசட்டி விரதம், கௌரி விரதம்.
இப்போ எப்படி சொல்ற, நான் நம்மட நல்லூர்ல எல்லாம் வந்து பண்ற மாதிரி பெருசா இங்கே சூரன் போர் நடக்குமா?
ஓ, செய்வாங்க.
மாமரமெல்லாம் நட்டு அதுங்க அந்த சூரமலை பக்கம் தானா?
ஓ, சூரன் சமாரம் இல்லை, அது மட்டும் சரியாகல தெரியா.
ஆ தெரியாது என்ன?
ஆ, சூரம் போர் இல்லை, அந்த நடைமுறையெல்லாம் நடத்துவாங்க.
அப்ப இங்க சூரன் போர் நடத்துவாங்க என்ன?
ஆ,
ஆனால் உண்மையில இவ்வளவு பெரிய பிரசித்தி பெற்ற கோயில், இப்போ மண்டூர் கோயிலில் தாந்தா கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பிரபல்யமாக வந்து சூரன் போர் வந்து நடக்கும் என்ன?
திருக்கோயில், கண்ணியம்மன் கோயில் சூரம் போர் நடக்கும்.
திருக்கோயில் எல்லாம் வந்து கன்னியாகுமரி கோயிலெல்லாம் வந்து சூரன் போர் வந்து நல்லா பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இத்தனையோ லட்சம் மக்கள் வந்து வந்து போகிற இந்த பிரபல்யமிக்க கதிர்காம கந்தன் கோயிலில் வந்து சூரன் போர் வந்து நடக்கிறது கிடையாது.
ஏன்னா சிங்களாக்கள் அது நடைமுறை தெரியா, என்னன்னு தெரியா.
தெரியாது, என்னன்றதே தெரியாது. அப்போ அந்த சூரன் போர், அந்த சூர மலையோட வரலாறும் என்னன்றது தெரியாது. எனக்கு கூட தெரியாது உண்மையிலே சூரமலைன்ற பேருண்டு.
ஓ, இல்லை, அவங்களே தெரியும், இல்லாமல் இல்லை, எல்லாம் புஸ்தகத்தில் இருக்கும்.
ம் ம் நடத்துறது.
அதை நடைமுறைப்படுத்துறதில்ல வந்து நீ அந்த நேரத்துக்கு தீச்சட்டி நம்மளோட ஊரில் பிடிக்காப்புல தீச்சட்டியெல்லாம் பிடிக்க வராங்க.
ஆஹா.
அதெல்லாம் வருது.
எனக்கு இன்னொரு சந்தேகம், இந்த லாஸ்ட்ல வார இந்த ஜானையில வந்து மேல உண்மையில என்னதை வச்சு கொண்டு வராங்க?
அது கப்பரால் வர பூசாரி கடைசியாக வருது கொம்பனானே மாலை
ஆ ஆமா ஆமா ஆமா. அதுக்கு மாலை வச்சு அதுக்குள்ள ஒன்றுமே இல்லையா? அப்ப அந்த குடைக்கு குடை மாதிரி ஒன்று வச்சு கொண்டு வராங்க.
குடை வச்சு மேலே இருந்து அதுக்குள்ளே கப்பரால் பிடிச்சி கொண்டு இருப்பார். வந்தோடனே இங்கே இறங்குற வள்ளியம்மன் கோயிலில் இறங்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு நின்று தண்ணி வனியை குடிச்சி மறுபடியும் வந்து மறுபடியும் அப்படியே போவான்.
ஆஹா. அப்போ ம் ஆஹா. அப்போ அதுக்குள்ள அந்த சிலைகள் அப்படி இப்படி எல்லாம் ஒன்றுமே இல்லை.
இதுக்கு சிலை வச்சிருக்காங்க.
சிலையா தகடா?
இதை போல் சங்கத்தால் சிலை வச்சு அவர் தான் இருக்கிறார்.
ஆ. சில பேர் சொல்றாங்க ஆறு இவர் ஆறு இவரோட இவர் எழுதின இது இருக்குன்னு சொல்லி, அந்த தங்க தகடு செப்பு இருக்குன்னு சொல்லி, அப்படியுமா?
போய் ஓ இருக்கு போகிற எல்லாம் எடுத்து கொண்டு போய் கோயிலுக்குள்ளே கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு அடுத்த நாளைக்கு பெரியராவுக்கு வட இறங்கி வருவாங்க.
எனக்கும் அதுக்குள்ளே இருக்கிற உண்மையான வரலாறுகள் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து தெரியாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க இதுதான் வரலாறு.
இப்படி தான் இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு.
ஸோ ஒருத்தன் வந்து ஒரு வரலாறுகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சரி, அப்போ நீங்கள் இப்போ தீர்த்தமலை ஆடி முடியத்தான் போகிறது?
ஓ, நாங்கள் 20ஆம் தேதி தான் போவோம்.
ம் ரைட்.
இந்த புறக்கு மாதம் அன்றைக்கு 28 29 இருக்கும்.
ஓகே, உண்மையில் எவ்வளோ பெரிய தகவலை தந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா, சந்தோஷம். சரிங்களா? ஓகே ஐயா, நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்திருந்தார், ரொம்ப நன்றியை சொல்லிக்கொள்ளணும். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்த்திகளுக்காக வந்த மயிலிறகுகளாக இருக்கட்டும், சூளங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து இங்கே தான் வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஸோ கோயில் ஒவ்வொரு இடங்களையும் வந்து சேர்த்துட்டு வந்து அவங்க இங்கேருந்து வந்து வழிகிட்டு போயிடுவாங்க. அதாவது நிறைய பேர் கொடியேற்றத்துக்கு வந்து தீர்த்தோற்சத்தை எல்லாம் முடிச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இல்லைன்னு சொன்னால் பாதியிலே வந்து திருவிழாவுக்கு வந்து திருவிழாவை பார்த்துட்டு போகிறவங்களும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இங்கே இருக்கிற ஒரு காளி கோயில் வந்து அர்ச்சனைக்காக வேண்டி இங்கே வந்து பற்றுச்சீட்டுகள்லாம் வந்து கிழிச்சு கொள்ளலாம். ஓகே, அண்ட் வந்து உண்மையிலே இந்த வரலாறுகள், அதாவது கதிர்காம கந்தனோட வரலாறுகள் வந்து எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குது. அது நிறைய பேர்கிட்ட கேட்டு அறிஞ்சால் மட்டும்தான் தெரியும். ஸோ நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஐயா கிட்ட இருந்து ஒரு சில தகவல் கிடைச்சது. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ நம்ம வந்து கண்டினியூவாக ஷாப்பிங் பண்ணலான்ட்டு தான் வந்தோம். இப்போ ஐயா கண்டது வந்து ஐயாட்ட சடனாக பேச ஆரம்பிச்சதால இப்போ நம்மளோட வந்த டீம் வந்து எங்கேயோ பிரிஞ்சு போயிட்டானே, அவனிகளை வந்து இப்போ நம்ம மீட் பண்ணி ஆகணும். ஸோ அப்படியே வந்து வழிவிடலாம். ஓகே, காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாப்பட்ட நடமாட்டம் இப்படி இருக்கும். நான் நிறைய வீடியோக்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். நைட் ஆகும்னு சொன்னால் பிறகரா வர ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னு சொன்னால் எல்லோரும் வந்து அவங்கவுங்க இடத்துல வந்து இருந்துடணும். இந்த கம்பிகளை தாண்டி வந்து உள்ளே வரையில அது அப்படி இருக்கும். அண்ட் வந்து இப்போ நம்மளோட டீம் வந்து வேறையா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன் தானே, அவனுங்க எல்லாம் வந்து இப்போ ஏடிஎம் சைட்டில் வந்து நிற்கிறானுங்க. ஸோ அங்கே வர சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே போய் அவங்கள வந்து பிடிச்சு கொள்ளணும். நான் வந்து முன்னாடி சொல்லியிருந்தேன் திவா வராதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி. ஸோ அதை இப்போ தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உண்மையில் வந்து இப்போ பைக் ட்ராவல் அப்படின்னு சொல்லும்போது சடன் எடுத்த பிளான். ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த வருஷம் நடந்து வரணும்னு சொல்லி நான் முன்னாடி ஆசைப்பட்டேன். நான் ஒரு சில சுச்சுவேஷன் காரணத்தினால வந்து வரையில்லாமல் போயிட்டுது. அப்போ நான் வரல அப்படின்னு சொல்லி தான் இருந்தேன் நான் வந்து. அப்போ இவனில் பசங்க வந்து சொன்னானுங்க வந்து பைக் ட்ராவல் பண்ண போகிறோம் வாங்கடா போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. ஓகே, அப்போ பைக் ட்ராவலிங் தானே, நம்மள்ட்ட புது பைக்கு கூட இன்னும் நம்பர் தகடுகள் எதுவுமே வரலை. இப்போ டாக்குமெண்ட் இல்லாமல் எப்படி போகிறேன்னு சொல்லி யோசிக்கும் போது வந்து தம்பியோட பைக்கை வண்டி அண்ணா கிட்ட கொடுத்துட்டு அண்ணாட பைக்கை வண்டிட்டு நான் வந்தேன். ஸோ திவா வராதுக்கான காரணம் திவாவுக்கு ஒரு சில வேலைகள் காரணத்தில் அவன் வந்து பைக் ட்ராவலிங் வந்து மோஸ்ட்லி வந்து அவனுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. எப்படி சொன்னால் நோவும் அப்படி இப்படிலாம் சொல்லுவான். அதோட தாண்டி வந்து இப்போ ஜோசப் அங்கே அங்கே நிற்கிறார் தானே, இப்போ அவருக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் வரல அங்கே நிற்கிறான். அப்போ நானும் கிஷோவும் வந்து ஒரு பைக்கில் வந்திருந்தோம். இன்னொரு பைக்கில் கயிறுவனை தெரியும் உங்களுக்கு, நம்மளோட முதல்ல வந்து நிறைய வீடியோக்களை வந்துருப்பான். ஸோ கயிறு போனோம். நம்மளோட மீன்பிடி அமைச்சர் அனோன்னா வந்து ஒரு பைக்கில், அண்ட் இன்னொரு பைக்கில் வந்து பிக் சோய்ஸ் உடுப்பு கடை ஓனர் அவரும் அவரோட கடையில் வேலை செய்கிற இன்னொரு பையனும் வந்து. ஸோ மொத்தமாக 6 பேர் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம். ஓகே, இப்போ அதில் 4 பேர் தான் வந்து அங்கே நிற்கிறானுங்க. இப்போ கிஷோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நான் வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கேன். போய் அவனுங்களை பார்க்கலாம். சோமாகல் எப்போ வட்டி போட்டு ஓடு வருவானில், வட்டி போட்டு வந்து வட்டி திரியானில்.
அடிவன் காது குடிக்கிறதுக்கு அந்த கோயிலில் நிற்கல பார்த்து பார்த்து இருந்தான் காணல. நீங்க அப்படி நிட்டு போயிட்டீங்களா?
ஒரு இடத்தையும் போல அவடத்த இருந்த ஒரு ஐயா வட்டாரி, அவர்கிட்ட வந்து வரலாறுகள் கேட்டேன்.
அதான் வரலாறா?
வரலாறு கேட்டா இருந்துச்சு.
ஜே
எத்தனை வருஷத்துக்குள்ள இங்க விகாரைகள் வந்தது?
எஸ்டிடின்னா வரலாறு தானே. இந்த தெரியும், அந்த சொல்லி வரட்டும்.
ஆ ஆ வரட்டும் வேணாம், எனக்கு வரட்டும் வேணாம்.
அப்ப நான் வரான்.
இதுக்காக தான்டா கயிறும் கயிறு சாவி கயிறு கையோட கொண்டு நாங்கள்.
அதுல சாது சாது சா
ஜோக் அடிச்சு போட்டு அப்படி இருந்துருவான் தெரியுமா? ஜோக் அடிக்காத மாதிரி.
மச்சான் அது இப்படி கொண்டு
ம் சோட்டிஸ். ஆ நூடுல்ஸ் இருக்கா?
நூடுல்ஸ் சாப்பிடுவோமா?
ஆ அண்ணா, அப்போ நூடுல்ஸ் கொடுங்கண்ணா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ வந்து பரோட்டா எடுத்திருக்காங்க. இவங்க வந்து பரோட்டா சாப்பிடக்கூடியவங்க. நாங்கள் வந்து நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். ஸோ நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டீ ஒன்று அடிச்சுட்டு கண்டினியூவாக ஷாப்பிங் பண்ணுவோம்.